கன்னியா ராசி பார்க்குறோம். 2017லேருந்து சொல்லுன்னா துயரம். 2017 டிசம்பரில் ஆரம்பித்தது, 2020 டிசம்பர் வரைக்கும் போட்டு வதக்கி எடுத்துடுது. அதனுடைய கண்டினியூஷன் வேறு இன்னும் ஒரு 2 வருஷம் இருந்தது. 21, 22லாம் நமக்கு இருந்தது. சரி, குரு நமக்கு 7ஆம் இடத்துல வந்தார். 2022 வந்தார் அப்படின்னா அதிசாரத்தில் பயிற்சியானார். அப்போது வந்தார், நமக்கு வந்தார்னா அவர் 7ஆம் பார்வையாக பார்த்தார் அப்படின்னாலும் ஒரு பெரிய மாற்றங்கள் கன்னிராசிக்கு வரல. அதாவது மாற்றங்கள் வந்தது உண்மை, சொல்கிற மாதிரி மாற்றங்கள் வரல. சரி, அப்புறம் பார்த்தோம்னா சர்ப்பம் வந்துட்டார், கேது வந்துட்டார். இந்த தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்கள், ராசிக்கு கேது வந்தால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ கன்னி ராசியில் கேது இருக்கார், ஏதோ ஒரு நிர்பந்தம், கொஞ்ச நாளைக்கு குடும்பத்தை விட்டு தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல்கள் உண்டு. கன்னி ராசி அது எப்படின்னா ஹோம்சிக், வீட்டை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்காக வந்து ரொம்ப யோசிப்பாங்க. கன்னிராசிக்காரங்கிட்ட போயிட்டு, ஐயா இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய வெளிநாடு வாய்ப்பு வந்திருக்கு, நீங்கள் அங்கே போனீங்கன்னா நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னா, ஐயா இருக்கிறதே போதுங்க ஐயா, நான் மாட்டு என் குடும்பம் குழந்தை குட்டியோடு நான் மாட்டு இங்கேயே இருக்கேன். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே வாழக்கூடிய ஒரு அமைப்பு. 9ஆம் இடத்துக்கு குரு வரார். பழமொழி இருக்குது, ஓடிப்போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ரீதியில் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. கடகராசிக்கு சொன்னோமே, உங்களுக்கு வந்து பாலைவனத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணீர் கிடைச்ச மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு இருட்டில் ஒளி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பெயர்ச்சி. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும், பொருளாதாரம் ஏற்றம் பெறும், சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக ஆச்சுங்கய்யா, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக குழந்தை உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு அது மாதிரி கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அவங்க வந்து எழுத்துத்துறை, கலைத்துறை இதிலெல்லாம் அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க பேசினா கேட்டுகிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா பேசுவாங்க.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். இவ்வளவு நாளாக உழைச்ச உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல அங்கீகாரம் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தைரியமாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. தர்ம சிந்தனை மேலும் நிறைய தர்ம காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். அன்னதானம் போடுறது, கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, கஷ்டப்பட்ட ஏழை பெண்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அது மாதிரி ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிறது, நிறைய தர்ம காரியங்கள் நிறைய செய்ய முடியும். அந்த அளவுக்கு வரவும் இருக்கும். ஸோ நீங்கள் சேமிப்புலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்காது, வரவும் நல்லாயிருக்கும். அதற்கேற்ற மாதிரி சுப செலவுகளும் நமக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு, உறுதியாக உண்டு. ஏதோ ஒரு இடமாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க இந்த குரு பெயர்ச்சியில். இப்போ கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா, மனசுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஒரு திருப்தியான பலன்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் இந்த குரு பெயர்ச்சியில் அமையும். மாணக்கர்களுக்கு எடுத்துக்கிறோம், மேற்படிப்பு படிக்கலாமா? 100% கண்டிப்பான முறையில் படிக்கலாம். நான் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கலாமா? தாராளமான முறையில் படிக்கலாம். ஏன்னா கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் இந்த பணம் சம்பந்தமான விஷயத்தை கவனமாக கண்காணிப்பாங்க. அப்போ வேலை பார்த்துக்கிட்டே படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பார்ட் டைமில் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். நிறைய பேருக்கு இந்த கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக நிறைய உடல் பிரச்சனைகள் இருந்தது. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மை இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினமும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் சரி, பக்கத்தில் குலதெய்வம் இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் எந்த ஊர் எந்த நாடில் இருந்தாலும் சரி, காலையில் குளிச்சுட்டு குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே பண்ணுங்க. குலதெய்வத்தை தினமும் வணங்கினாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். எந்த நாட்களில் வணங்கணும், தினமுமே வணங்குறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி எண்கள் அப்படின்னா 3, 5, 6 இந்த 3 எண்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். மஞ்சள் மற்றும் பச்சை ஒரு நல்ல நிறங்களாக உங்களுக்கு அமைந்திருக்கும்.